ஒரு இயற்கை ஆர்வலர், அவர் வந்து இந்த மரம்லாம் நடுவார். அப்போ அவர்கிட்ட ஒரு நாள் கேட்டேன், மரம் நடும்போது என்ன செய்வீங்க, என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், மரம் நடும்போது என்ன செய்வோம், மரக்கன்று வாங்கிட்டு போவோம், நாங்கள் ஒரு 10-15 பேர் போவோம், எல்லாரும் சேர்ந்து அந்த ஒரு மரக்கன்றை நடுவோம், ஃபோட்டோ எடுப்போம், அப்புறம் அதில் தண்ணி ஊற்ற மாதிரி ஃபோட்டோ எடுப்போம், அப்புறம் அந்த மரத்தை சுற்றி நின்று ஃபோட்டோ எடுப்போம், வந்துருவோன்னு. ஆனால் சமீபத்தில் ஒரு காணொளி பார்த்தேன். அதில் 4 வழி சாலை போடுறதுக்காக ஒரு பெரிய மரத்தை எடுத்துட்டு அதை மறுநடவு செய்கிறாங்க இன்னொரு இடத்துல. அந்த மறுநடவு செய்கிற இடத்துல அந்த மாவட்டத்தோட ஆட்சியர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னை வந்து நாங்கள் மறுநடவு செஞ்சுட்டோம், அந்த மரத்திட்ட பேசுறாரு, மறுநடவு செஞ்சுட்டோம், நீ எப்படியாவது இந்த இடத்துல வேரூன்றி வளர்ந்து வந்துரு, அதுக்காக எங்க கை நிறைய உங்க தாய்மண்ணை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த தாய்மண்ணை அந்த மரத்தோட காலடியில போட்டு, இந்த தாய்மண்ணை பிடிச்சி எப்படியாவது வளர்ந்து வந்துரு, நீ எங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும், நீ இப்ப வளர்ந்து வர்றதை பொறுத்து தான் நாளை பின்ன அரசு ஒரு மரத்தை வந்து அழிக்காம எப்படி வந்து திட்டங்களை தீட்ட முடியும் அப்படின்னு சொல்லி முன்னெடுப்புகளை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த மரத்துட்டு அவ்வளவு அழகா பேசியிருந்தாரு. சுத்தி உள்ளவங்க எல்லாம் நெகிழ்ந்து போய் கண்டிப்பா எல்லாருக்கண்ணிலையும் ஒரு துளி கண்ணீர் வந்திருக்கும், அவ்வளவு அழகா பேசியிருந்தாரு. நம்மளை சுத்தி உள்ளது மரம் தானே அப்படின்னு லேசா நினைச்சிட முடியாது, அது ஒரு உயிர் அப்படிங்கிறதுல அவர் கவனமா இருந்தாருங்க. இப்ப இந்த பக்கம் ஒருத்தர் மரம் நடும்போது போட்டோ எடுக்கிறாரு, அந்த பக்கம் ஒருத்தர் மரம் நடும்போது மரத்திட்ட பேசுறாரு அப்படின்னா ஒரு மரத்தை உயிராக எண்ணுகிற அவர் மேலானவரா தெரிஞ்சார்.